அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னே வந்துட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர்த்து வீட்டில் தீராத பிரச்சனைன்னு பார்க்கும்போது இந்த பணம் தான். பணம் சேர மாட்டேங்குது, கையில் தங்க மாட்டேங்குது, வரவேண்டிய இடத்துலேருந்து பணம் வர மாட்டேங்குது, தண்ணி மாதிரி செலவாகுது, வீண் வரையும் ஆகுது, மருத்துவ செலவு வருது. இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு பணம் செலவாகக்கூடாது, எங்கள் வீட்டில் நிறைய பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், எல்லா நேரமும் எல்லா சூழ்நிலையிலையும் பணப்புழக்கம் எங்கள் வீட்டில் இருக்கணும், கை நிறைய பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், வருமானம் அதிகமாக வரணும் அப்படின்னு பணம் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்காக ஒரு சின்ன எளிய தாந்திரிக பரிகாரம் தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் இது எல்லாருக்குமே வந்து தேவைப்படும். ஒரு சில பொருட்களுக்கு இயற்கையாகவே பணத்தை வசியம் செய்யக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதில் இந்த ஸ்பைசஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முதன்மையான இடத்தை பிடிக்குது. அதாவது இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதனுடைய நறுமணத்தாலேயே பண வரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு தன்மை கொண்ட பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எங்கே வந்து நல்ல நறுமணம் இருக்குதோ அங்கே வந்து மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ நமக்கே பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடம் நல்ல ஒரு நறுமணமாக இருக்கோ அதுதான் வந்து பிடிக்கும். சாதாரண மனிதர்களாகிய நம்மளுக்கே நறுமணம் தான் பிடிக்குது அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயாருக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் வருவதில் எந்த தவறுமே கிடையாது இல்லையா? ஏன்னா நல்ல மனம் எங்கே இருக்கோ அங்கே தான் வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். எங்கே நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கோ அங்கே தான் வந்து பணமும் சேரும். அதனால இந்த மாதிரி பொருட்களை வந்து பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி பொருட்களை தவிர இன்னும் சில பொருட்களுக்கும் நிறைய வந்து அற்புதங்கள் இருக்குது. அது வந்து சிலதெல்லாம் நமக்கு வந்து வெளியில் வரதில்லை, அதை பற்றின செய்திகள் எல்லாம் சிலதெல்லாம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் பார்த்தீங்கன்னா இந்த தனியா விதைகள். அதாவது தனியா விதைகள்னா கொத்தமல்லி விதைகள். இந்த கொத்தமல்லி இலை இருக்குது இல்லையா, பச்சையாக இருக்குது பாருங்க, அந்த இலையை வச்சே நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் வந்து இருக்குது. அதை ஒரு வேரோடு எடுத்து ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீரை ஊற்றி அதில் ஒரு கொத்தமல்லி செடியை நம்ம போட்டு வீட்டினுடைய குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த வடகிழக்கு மூலையில் வைப்பதுனாலோ இல்லை கிச்சனில் அதாவது தென்கிழக்கு மூலையில் வைப்பதன் மூலமாகவும் நமக்கு வந்து நல்ல ஒரு பண வரவு ஈர்த்து தரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த அந்த கொத்தமல்லி செடியிலிருந்து வரக்கூடிய கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி விதைகள், அதாவது தனியா விதைகள். இப்போ நம்ம சமையலில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கொத்தமல்லியை பொடியாக தான் வந்து சேர்த்துக்கிறோம். சாதாரணமாக வந்துட்டு அந்த விதைகளை வந்து பயன்படுத்துறதில்ல. அந்த மாதிரி பழக்கம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னாலும் ஒரு 100 கிராமோ 50 கிராமோ இந்த தனியா விதைகளை நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சிங்க அப்படின்னாவே பண வரவு வந்து அதிகரிக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணலைங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் இந்த விதைகள் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் இருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதனுடைய நறுமணம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்கும்.
இதனுடைய நிறம்னு பார்க்கும்போது குரு பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது நிறைய மருத்துவ குணங்களையும் உடையது அப்படின்னு சொல்லலாம். அதனால இனிமேலாவது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது நல்லது. ஒரு கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தனியா விதையை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இதை நம்ம எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். இருந்தாலும் ஒரு வியாழக்கிழமை நாள்லேயோ இல்லை வெள்ளிக்கிழமை நாள்லேயோ இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா அதி அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த 2 நாளில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமையே செய்யலாம். ஏன்னா வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கு உரியது, மேலும் குபேரருக்கு உரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதாவது பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இதை வந்துட்டு செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஆனால் இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து தான் செய்யணும். இப்போ வந்து வேற எங்கேயாச்சும் ஒரு ஊரில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அப்போ இந்த வீடியோவை பார்க்குறீங்க, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டால் அங்கேருந்து நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா உங்கள் வீட்டில் தான் நான் பண வரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் எந்த வீட்டில் வாழ்கிறீங்களோ அங்கே வந்து தான் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். இதுக்கு வந்து பெஸ்ட்டான நாள்னு பார்க்கும்போது வியாழன் வெள்ளின்னு 2 நாளில் சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் எப்போ உங்கள் வீட்டுக்கு வரீங்களோ அந்த வாரத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா இந்த தனியா விதைகளை ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா தனியா விதைகள் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு டப்பாலேயே நீங்கள் போட்டு சேர்த்து வைக்கிறவங்க தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த விதையில் இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் பண்ணிவிடுங்க. ஏதேனும் ஒரு ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. அதை 10 ரூபாவோ 20 ரூபாவோ 50 ரூபாயோ 500 ரூபாயோ எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். அதை வந்துட்டு நீங்கள் சுருட்டி இந்த தனியா வச்சுருக்கிற டப்பாக்குள்ளே நல்லா புதைச்ச மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். அந்த காலங்களில் நம்முடைய பாட்டி கொள்ளு பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இது போல் மளிகை பொருட்களில் தான் நிறைய வந்து தங்க பொருட்களையும் நாணயங்களையும் காசுகளையும் வந்து மறைச்சி வைப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஆபத்தான காலத்துக்கு நமக்கு உதவும் அப்படிங்கிறதுக்காகவும் மறைச்சி வைப்பாங்க. மேலும் இதில் வைப்பதன் மூலமாக செல்வம் அதிகரிக்குங்கிற ஒரு சூட்சமம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அதில் வந்துட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. மேலும் எளிதாக வந்து யாரும் அதை களவாடக்கூடாது, அதாவது திருடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாதிரி பொருட்களில் வந்து மறைச்சி வச்சுருப்பாங்க. அதே தான் நாமளும் வந்து பண்ண போகிறோம். அதனால ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை வந்து நீங்கள் வைங்க. ரூபாய் நோட்டுங்கிறது ஒரு பெரிய தொகைங்க, எங்களால் அவ்வளோலாம் வைக்க முடியாது, 500 ரூபாங்கிறதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 5 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தியும் உண்டு. மேலும் குபேரர் அர்ச்சனைக்கு நம்ம பயன்படுத்துகிற நாணயம்னு பார்க்கும்போது இந்த 5 ரூபாய் தான். மேலும் பணவசியத்திற்கு இந்த 5ங்கிற எண் பிரதான இடத்த வந்து பிடிக்குது. அதனால் நீங்கள் 5 ரூபாய் நாணயத்தை கூட எடுத்துக்கலாம். அதை ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு இன்ஃபினிட்டி சிம்பிள், அதாவது இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இதுதான். இது எதுக்காக பயன்படுத்துகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் முடிவில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கணும், நம்ம தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல எல்லாம் நம்ம இந்த சிம்பிளை வந்துட்டு பயன்படுத்தலாம். அதாவது எட்டை வந்து படுக்க போட்ட மாதிரி போடுறோம் இல்லையா, இதுதான் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முடிவில்லாதது அப்படின்னு வந்து சொல்லுவோம். பணம் அப்படிங்கிறது நமக்கு வாழ்நாள் முழுக்க வந்துட்டே இருக்க வேண்டிய ஒரு ஒன்று. அதனால் இந்த இடத்துல நம்ம இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து பயன்படுத்திக்கிறோம். பயன்படுத்திட்டு இப்போ இந்த நாணயத்தை உங்களுடைய கையில் வச்சுட்டு நல்லா வந்து பணம் எங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், வீட்டில் வறுமைன்னு ஒன்று வரவே கூடாது, அல்ல அல்ல குறையாத பண வரவு ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும், வீடு முழுவதும் பணத்தால் நிறைஞ்சிருக்கிற மாதிரியும், உங்களுடைய பணப்பெட்டி முழுவதும் நிறைஞ்சிருக்கிற மாதிரியும், பணம் சம்மந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்த மாதிரியும் அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதே சந்தோஷத்தோட இந்த 5 ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கொத்தமல்லி டப்பாக்குள்ளே வந்துட்டு நீங்கள் புதைச்ச மாதிரி வச்சுடுங்க. இது எப்போவுமே வந்து நீங்கள் எடுக்க வேணாம், அப்படியே அது வந்து இருக்கட்டும். தனியா விதைகள் தீர தீர நீங்கள் மறுபடியும் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். நடுவில் இந்த டப்பாவை நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் இதை எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுட்டு டப்பாவை க்ளீன் பண்ணிட்டு திரும்பி நீங்கள் இதை வந்து போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் ரொம்பவுமே பவர்ஃபுல்லான இந்த முறையை வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது வீட்டில் வந்து காசு இல்லை, கையில் காசு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலமை வந்து உங்களுக்கு, அதுக்காக உழைக்காமல் இருந்தீங்க, இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சீங்கன்னா காசு வரும் அப்படின்னுட்டெல்லாம் நான் எந்த வீடியோலையுமே சொல்கிறது கிடையாது. உழைக்கிற காசு நம்ம கையில் தங்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாது, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன முறைகள் வந்து நம்ம செய்கிறோம். அதனால் உழைக்கிறவங்க கிட்ட தான் காசு சேரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் இது மாதிரி ஆகிறது, மேலும் திருடு போகிறது, இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் நடக்காமல் வீட்டில் எப்போதுமே வந்து பண வரவு இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.